நடு மனதில் உள்ள பல வருடமாக பதிவு செய்யப்பட்டுள்ள பிடிக்காத விஷயங்களை எல்லாம் எப்படி டெலீட் பண்றது அப்படிங்கிறத பார்க்க போறோங்க. ஓகே, சிம்பிள் ஐடியாங்க. அதை டெலீட் பண்றதுக்கு ரொம்ப சிம்பிள் ஐடியாங்க. யாருக்காவது கார் வாங்கணும்னு ஆசை இருந்தா கார் வாங்குங்க, அவ்வளவுதான், அது அழிஞ்சிரும். யார் மேலே கோபம் இருந்தா நேரா போய் மூஞ்சில ரெண்டு குத்து குத்துங்க, அழிஞ்சிரும். உடனே என்ன அது முடியலன்னாங்க பிரச்சனை. முடியலைங்க நினைக்கிறேங்க, முடியலைங்க. ஒண்ணு நல்லா கவனிங்க, இங்க முக்கியமான விஷயம். ஒண்ணு அனுபவிச்சு அழிக்கணும், ஆக்ஷன் செஞ்சு அழிக்கணும். உங்களுக்கு ஆசை இருந்தா நிறைவேற்றி அழிக்கணும், இல்ல அழிச்சிங்கன்னா நிறைவேற்ற வேண்டாம். நல்லா புரிஞ்சுக்க. ஒருத்தர் பழி வாங்கணும்னா போய் பழி வாங்கிட்டு அழிஞ்சிரும், இல்ல அழிச்சிட்டீங்கன்னா பழி வாங்க வேண்டாம்னு பேசாம இருப்பீங்க. நான் என்ன சொல்றேன், ஒண்ணு திறமை இருந்தா, திராணி இருந்தா, தில்லு இருந்தா, தைரியம் இருந்தா அதெல்லாம் செஞ்சு பண்ணுங்க. இல்லைன்னா அதை வச்சு நாம ஏன் கஷ்டப்படணும், டெலிட் பண்ணிட்டு போயிருங்க. நம்ம நல்லா இருக்கணுங்கிறதாங்க ரொம்ப முக்கியம். அவங்கள பழி வாங்கினாதான் நல்லா இருப்பேன்னு நினைக்கிறதுனால நம்ம தான் வீக் ஆகுறோங்க. அவங்க நல்லா சாப்பிட்டு தூங்கிட்டு நிம்மதியா தாங்க இருக்காங்க. புரிஞ்சுக்குங்க. அவங்க நடு மனசுல நம்ம ஏமாத்திட்டோங்கிற எண்ணம் இருந்தாதான் அவங்க பாதிப்பாங்க. கெட்டவங்க எப்பவுமே அவங்க நடு மனசுல எதுவுமே வச்சுக்க மாட்டாங்க. எவன் செத்தாலும் சரி, எத்தனை பேர்த்த ஏமாத்தினாலும் அவங்க கில்ட்டியா ஃபீல் பண்றது இல்லைங்கிறனால நல்லா இருக்காங்க. நடு மனசுக்கு நீங்க நல்லவங்களா கெட்டவங்களா தெரியாது, ரெக்கார்டு இருக்கா இல்லையா.